Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு சீரக காரத்தோட கொத்தமல்லி சேர்த்து நல்லா வாசனையாக மஷ்ரூம் சூப்பு தான் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க மஷ்ரூம் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மஷ்ரூம் சூப் அப்படியே மட்டன் சூப் மாதிரியே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மஷ்ரூம் சூப்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, இஞ்சி பூண்டு, லெமன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஷ்ரூம், மிளகு சீரகம் வந்து கால் கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப சேர்த்தோம்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மிளகு சீரகத்தை லேசாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிக்கல்ல இருந்தால் இடிச்சுக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் லேசாக கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணால் போதும். ரொம்ப பவுட்ரு பண்ணிட்டோம்னா அந்த காரம் ஜாஸ்தியாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு எல்லாமே இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடிகனமான பேன் வச்சுருக்கேங்க. பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். பட்டர் இருந்தாலும் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லை என்கிட்ட, அதனால் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ தட்டி வச்சுருக்க மிளகு சீரகம் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இது கருகிராமல் லேசாக ஃப்ரை பண்ணி விடுங்க. தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் லேசாக வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சூப் ரெசிபியெல்லாம் ரெடி பண்ணும்போது வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா நாள்பட்ட சளி, நெஞ்சு சளி எல்லாம் உள்ளவங்க இதை அப்பப்போ செஞ்சு குடித்தோம்னா நல்லா கொஞ்சம் சளியெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். இப்போது எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமில் கொஞ்சம் மஷ்ரூமை நல்லா கையாலேயே க்ரஷ் பண்ணி கொடுத்துக்கலாம். க்ரஷ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
இந்த மஷ்ரூம் சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் நல்லா வெந்து வரட்டும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ இந்த சூப்புக்கு ஏற்ற சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போது லேசாக கொதி வரும்போது நான் கொஞ்சம் மஷ்ரூம் எடுத்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது இன்னும் ஃப்ளேவர் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக மஷ்ரூம் சூப் ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக ஒரு ரெண்டு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நான் இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அருமையான நல்ல மிளகு சீரகம் காரத்தோட சூப்பரான மஷ்ரூம் சூப் ரெடி ஆயிருச்சு. இந்த சூப் குடிக்கிறதுக்கு அப்படியே நான்வெஜ் சூப் மாதிரியே இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் ரெசிபிஸை மிஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி மஷ்ரூமில் சூப் செஞ்சு குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.